Hi friends, welcome back to my channel. So என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 வீக்ஸ் பேக் உள்ள சாட்டர்டே சண்டே vlog தான். என்னென்னா, இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரியும் வச்சுக்கலாம், இல்லை என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோவும் வச்சுக்கலாம். எனக்கு வந்து ரொம்ப வெயிட் அதிகமாகிட்டு கால் வலி அதிகமாகிடுச்சு. குதிகால் இந்த ரைட் ஹேண்ட் சைடில் பயங்கரமான வலி. அதனால் வந்து என்ன பண்ணலான்னு யோசித்தேன். சில டிப்ஸ் எல்லாம் நான் ஃபாலோ பண்ணேன். அதை தான் நான் இப்போ வந்து இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து வெயிட் என்னோடது பார்த்திங்கன்னா வந்து 86.90. அன்றைக்கி வந்து நான் எடுக்கும் போது, சாட்டர்டே மார்னிங் எடுக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த வெயிட்டு தான். நான் நடுவில் நடுவில் சொல்லும் போது என்னெல்லாம் எப்படி இருந்தேன் அப்படிலாம் சொல்கிறேன் நான். ஸோ காலையில் ஏஞ்சோடனே என்ன பண்ணிட்டேன்னா, ஃபஸ்ட்டு வந்து நல்லா தண்ணி சுட வச்சுட்டு வாயில் நம்ம ஊற்றி தொண்டையில் போகிற அளவுக்கு ஒரு கிளாஸ் நல்லா குடிச்சிட்டு, அடுத்த ஒரு கிளாஸ் பார்த்திங்கன்னா நெய் இருந்தது. புது நெய் ஓப்பன் பண்ணல, பழைய நெய்லேயே அடியில் ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துகிட்டு, இது ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஹோம்மேட் நெய் தான், என்னோடய ஃபேமிலி ஃப்ரெண்டு வந்து விற்கிறாங்க. ஸோ அந்த நெய்யை தண்ணியில் கலந்து, சுடு தண்ணியில் கலந்து அதை நான் வந்து குடிச்சிட்டேன். இதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் நான் ஃபாலோ பண்ணது. ரொம்ப நாளாக இந்த கீ வாட்டர் குடிக்கணுன்ட்டு தான் நினச்சிட்டே இருந்தேன். ஃபஸ்ட்டெல்லாம் சின்ன வயசில் நம்ம லெமன் வாட்டர் தான் குடிப்போம், ஹனி அண்ட் லெமன் தான். இப்போ வந்து கீ தானே வார்ம் வாட்டரில் குடிக்கும் போது என்னென்னா ஒரு லாக்ஸேட்டிவ் எஃபெக்ட் இருக்கும். ப்ளஸ் மார்னிங் எல்லாமே ஃப்ரீயாக மோஷன் போயிட்டு நம்ம அடுத்த ஸ்டெப்பு ஃபுட் அடுத்த இன்டேக் எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டீ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் காலையில் குடிக்கிறதுக்கு. நம்ம ஃபுல்லாக மில்க் டீயை அவாய்ட் பண்ணவே முடியல. அதனால் காலையில் மில்க்கை கொஞ்சம் காய்ச்சின உடனே என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, மேலே நல்லா படியும் பார்த்திங்களா ஆடை, அதை நல்லா நம்ம வந்து பாலை ஊற்றி கொதிக்க வைக்கும் போதே கலரக்கூடாது. அப்போ தான் ஆடை மேலே தனியாக, ஆடைங்கிறது ஃபேட் தானே, மேலே தனியாக வரும். ஸோ அதை தனியாக எடுத்துகிட்டு அடியில் இருக்கிற பால்லையும் நம்ம டீ போடக்கூடாது. நடுவில் இருக்குது பார்த்திங்களா, அதுதான் வந்து மோரார்லெஸ் கொஞ்சம் ஸ்கிம் மில்க் எஃபெக்டில் இருக்கும், ஃபேட்லெஸ் மில்காக இருக்கும். அதில் நம்ம ஒரே ஒரு துண்டு வந்து பட்டை போட்டுக்கிட்டேன். தென் சுகருக்கு பதில், ஒயிட் சுகருக்கு பதில் வந்து வெல்லம் வந்து உடச்சி வச்சுருப்போம். அம்மாக்கும் சரி எனக்கும் சரி. அந்த வெல்லத்தில் வந்து கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். ஆஃப் the வெல்லம் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம், நம்ம எப்பயும் சாப்பிட்றத விட கொஞ்சம் கம்மி பண்ணியே போட்டுக்கலாம், சுகர் டேஸ்ட் கம்மிக்கு. ஸோ அது கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும், இனிமேல் வர வர தான் ஃபாலோ பண்ணணும். ஸோ வெல்லத்தில் வந்து நல்லா கலந்துட்டு டீ ஒன்று குடிச்சிட்டேன். ஸோ வந்து ghee, warm water, then next பார்த்திங்கன்னா மில்க் வந்து ஃபேட்லெஸ்ஸாக கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆடை இல்லாமல் ஃபேட் இல்லாமல் சாப்பிட்றது. மூணாவது வந்து பட்டை வந்து காலையில் டீயில் பட்டை போட்டு இது பண்ணும்போது அதுவும் வந்து வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும்.
அந்த ஆடையும் வேஸ்ட் பண்ணாமல் பாப்பாவுக்கு வந்து மஞ்சள் தடவி போட்டு விட்டுட்டேன் ஃபேஸ்க்கு. அன்றைக்கி பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா சாட்டர்டே மார்னிங் வந்து பேன் கேக் பண்ணியிருந்தேன் பிரேக்ஃபாஸ்ட் ப்ளஸ் வந்து ஸ்நாக்காகவும். ஸோ அது எல்லாமே இந்த ஃபேட்டி ஐட்டம்ஸ் தானே, அதில் நான் ஒன்று கூட சாப்பிடல. ஒரு துண்டே துண்டு பார்த்து ஒரு டேஸ்ட்டுக்கு மட்டும் பார்த்தேன். ஜாம் தான் தொட்டுக்கைக்கு வச்சேன். ஸோ மீதி உள்ள ஜாம் வந்து நான் சாப்பிடவே இல்லை. எப்பயுமே என்ன பண்ணுவோன்னா, பாப்பா வச்சுட்டு மீதி இருக்கிறது வேஸ்ட் ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிடுவோம் குழந்தைங்களோடது. நான் அதை சாப்பிடவே தொடவே இல்லை. இந்த டிப் தான் நம்ம ரொம்ப ஃபாலோ பண்ண வேண்டியது. அவங்க வச்ச சாதம் சாப்பாடு எல்லாமே வேஸ்ட் ஆகிடும்னு நினச்சிட்டு மட்டும் சாப்பிட்றாதீங்க. அந்த சுகர் கூட நம்மளை வந்து டெம்ப் பண்ணி இன்னும் அதிகமாக சாப்பிட வைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து டிவியில் நல்ல படம் போட்டிருந்தான், அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். படம் பார்த்துக்கிட்டே சாப்பிடாம நம்ம வந்து படம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உட்காந்து பீஸ்ஃபுல்லாக அமைதியாக சாப்பிட்ணும். ஸோ எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஃப்ரூட் சாலட் தான் எடுத்துக்கிட்டேன் அன்றைக்கி. ஆப்பிள், வாழைப்பழம், திராட்சை இதெல்லாமே கட் பண்ணி போட்டு எடுத்துக்கிட்டேன். இன்னொன்று என்ன பார்த்திங்கன்னா, ஹனி, இந்த சுகர் ஸ்வீட்னஸ் எதுவுமே நான் யூஸ் பண்ணல. ப்ளெயின் ஃப்ரூட்ஸ் தான் போட்டேன். ஏன்னா வாழைப்பழமே நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், திராட்சை எல்லாமே அது ஒரு புளிப்பு டேஸ்ட்டோடு நல்லா இருந்தது. நல்லா உட்காந்து அமைதியாக எதையுமே கான்சென்ட்ரேட் பண்ணாமல் நல்லா கடித்து மென்று நல்லா சாப்பிட்டேன். விட்டமின்ஸ் மினரல்ஸும் கிடச்சிரும் நம்மளுக்கு. ப்ளஸ் வந்து நல்ல எனர்ஜியும் கூட உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நம்ம வீட்டில் இருக்கும் போது தான், ஏன்னா எனக்கு வந்து வீக் டேஸில் ஃபுல்லாக வேலைக்கு போயிடுறதுனால இந்த சாட்டர்டே சண்டே தான் வந்து டயட்டு இல்லை வெயிட் லாஸ் ஏதாவது ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. தென் பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 10 மினிட்ஸ் உட்காரணும். சாப்பிட்டுட்டு உடனே வந்து ஏஞ்சிட்டு மற்றதெல்லாம் பண்ண வேணாம். எப்பயுமே நம்ம குழந்தையில கொடுப்போம் பார்த்திங்களா, பசங்களுக்கு பாலோ சாப்பாடோ கொடுத்துட்டு நல்லா முதுகை தட்டி விடுவோம். அது மாதிரி சாப்பாடு சாப்பிட்டு உள்ளே இறங்குற வரைக்கும், ஸ்டொமக்குக்கு இறங்குற வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து எதையாவது யோசிச்சுட்ருக்கலாம். Then next என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதில் வந்து கொதிக்கும் போதே வந்து சீரகமும் கிராம்பும் போட்டுக்கிட்டேன். என்கிட்ட சோம்பு இல்லை, சோம்பு கூட போட்டுக்கலாம். பட் கிராம்பு வந்து ஒரு கிராம்பு போட்டால் நல்லாயிருக்கும். நான் 2 கிராம்பு போட்டது அந்த கிராம்பு டேஸ்ட் இருந்தது பயங்கரமாக. சோம்பு இல்லை வந்து சீரகம் ஏதாவது ஒரு வாட்டர் இந்த மாதிரி ஹர்பு போட்டு ஒரு வாட்டர் வந்து கொதிக்க வச்சு மூடி வச்சிட்டிங்கன்னா நம்ம அதை அப்படியே ஒரு 10 மினிட்ஸ்க்கு வச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் அந்த டே ஃபுல்லாக நம்ம குடிச்சிக்கலாம். ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா அந்த வார்ம் வாட்டர் அப்படியே மெயின்டைன் ஆகும், நம்ம அப்பப்போ எடுத்து குடிச்சிக்கலாம் நடுவில் நடுவில். தென் மதியானம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா சாதம் தான் கம்மியாகவே போட்டேன். சாதம் எப்பயுமே போடுறத விட கம்மியாகவே போட்டேன். வரகு ரைஸ் தான் சாப்பிட்லான்னு ஒரு ஐடியா, அப்புறம் என்னால் செய்ய முடியல. அதனால் நார்மல் ரைஸே வந்து செஞ்சுருக்கேன். எதுவுமே டக்குன்னு மாறுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் நம்மளால். நான் நிறைய டயட் ஃபாலோ பண்ணியிருக்கேன். அப்பப்போ ஃப்ரூட் டயட்டு, வைக் எல்லாமே வந்து கன்சிஸ்டன்சி இல்லை, அது சஸ்டைன் பண்ண முடியல என்னால். அப்பப்போ எடுப்பேன், அதுக்கப்புறம் விட்டுருவேன். ஸோ அதனால் இந்த வாட்டி என்னென்னா வாழைத்தண்டு பொரியல் அன்றைக்கி மதியானம் நல்லா வாழைத்தண்டு, ஏன்னா அது வந்து நம்மளுக்கு ஃபைபர் ரிச்சாக இருக்கிறனால அதுவும் வந்து நல்லா வந்து டைஜஷன் ப்ளஸ் வந்து நம்மளோட ஃபுட்டை வந்து அடுத்த லெவல் கீழே வந்து ஸ்டொமக்லேருந்து இன்டெஸ்டைனுக்கு தள்ளிட்டு போகிறதா இருக்கட்டும், இன்டெஸ்டைன்லேருந்து வெளியில் வர்றதா இருக்கட்டும், இதுக்கெலாம் ஃபைபர் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டும் கூட டாக்ஸிசிட்டி லெவலை வந்து கம்மி பண்ணும். எப்போயுமே ஃபுட்டு வந்து ரீட்டைன் ஆச்சு ஸ்டொமக்கில் அப்படின்னா தான் வந்து டாக்ஸின்ஸ் அதிகமாகும். ஸோ அதை கம்மி பண்ணுறதுக்காக அது நல்லா சாப்பிட்டுட்டு ஈவினிங் பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் இருந்தது. 2 இடத்துல ஃபங்க்ஷன் இருந்தது. இதில் என்ன நான் ஃபாலோ பண்ணேன்னா ஒரு ஃபங்க்ஷனில் சாப்பிடவே இல்லை. அதுதான் வந்து இதில் ஹைலைட்டு. ஏன்னா 2 ஃபங்க்ஷன் ஒன்றுத்தில் சாப்பிட்டுட்டு இன்னொன்று எப்பயுமே சாப்பிட்டது இல்லை ரெண்டுத்துலேயுமே, பட் வந்து சாப்பிடவே இல்லை. இன்னொரு ஃபங்க்ஷனில் மட்டும் லைட்டாக அதுவும் வந்து பரோட்டா வந்து ஏதோ ஃப்ரை பண்ணி ஆயிலில் வச்சுருந்தாங்க. தென் கொஞ்சம் சாதம் லிமிட்டடாக தான் சாப்பிட்டோம், ரொம்ப வந்து அதிகமாக சாப்பிடல. பாப்பாக்காக ஐஸ்கிரீம் கொஞ்சம் பீடாக போட்டுக்கிட்டு பாப்பா ஐஸ்கிரீம் வேணும்னு அடம் பிடிச்சதுனால ஒரு ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கி சாப்பிட்டேன். வந்து வீட்டுக்கு வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு சொம்பு சுடு தண்ணி நல்லா குடிச்சிட்டேன். அது பண்ணேன், என்னால் வீடியோ அதை காட்ட முடியல. சுடு தண்ணி நல்லா குடிச்சிட்டு படுத்துட்டோம் ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு. அடுத்த நாள் சண்டே பார்த்திங்கன்னா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நல்லா பெருக்கி எடுத்துகிட்டு இதே ஃபாலோ மெத்தட் தான் ஃபாலோ பண்ணேன். பட்டை போட்டு டீ குடிச்சிட்டு அப்படியே பண்ணேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நான் வந்து ஆல்ரெடி பிஃபோர் மேரேஜ் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் 60 கிலோஸ் தான் இருந்தேன். மேரேஜ் டைமில் பார்த்திங்கன்னா 70, ஆஃப்டர் டெலிவரி வந்து 80 கிட்ட இருந்தேன். நடுவில் இந்த மாதிரி ஜிம்மா எதெல்லாம் போகலாம் அப்படின்னு யோசிச்சப்ப ஜும்பா போயிருந்தப்ப ஜும்பா போயிட்டு விட்டுட்டேன் ஒரு 6 மாதம். நல்ல ரிசல்ட் இருந்தது. 6 மாதம் கழித்து விட்ட உடனே மசில்ஸ்லாம் நல்லா லூஸ் ஆகி 90 கிலோஸ் போயிடுச்சு. 90லேருந்து இப்போ 86.9 கொண்டு வந்திருக்கேன், அதுவாக வந்திருக்கு. இப்போ மேற்கொண்டு இந்த மாதிரி டயட்லாம் ஃபாலோ பண்ணும் போது என்ன ஆகும்னா குறையும்னு நினைக்கிறேன். 80க்கு கொண்டு வரணும், அதான் என்னோடய டார்கெட். நியூ இயர்க்குள்ளே 80க்கு கொண்டு வரணும். ஸோ அதனால் சண்டே என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, பெல்ட் வந்து இடுப்புக்கு வந்து நம்ம பெல்ட்டு பெல்லி பெருசாக இருக்கனால பெல்ட் போட்டுக்கிட்டு வேலை செஞ்சோன்னா பேக் பெயின் வராது மெயினாக. அதனால் பெல்ட்டை போட்டுக்கிட்டு நான் வந்து ஆர்கனைசேஷன் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கிச்சனில் பேண்ட்ரி எல்லாமே அப்படியே கடந்ததா அதை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீட்டு வேலையே செய்யும் போது நம்மளுக்கு கைக்கு நல்லா எக்ஸசைஸாக இருக்கும். இதில் என்ன டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா, ஒரு கையிலே நம்ம வேலை செய்வோம். இப்போ எக்ஸசைஸ் செய்யும் போது 2 கையில் செய்வோம். அப்போ ஈவனாக 2 கையுமே டோன் ஆகும். இதில் அது ஒன்று தான். பட் இருந்தாலும் ஏதோ ஒரு வேலை செய்யணும், நம்ம ஆக்டிவாக இருக்கணும் வீட்டில். அந்த வேலையை செஞ்சிட்டே பாதி பாதியில் நம்ம டயட் சாப்பிடுவோம் இல்லையா? அதனால் ஒரு ஓட்ஸ் கஞ்சி வச்சுட்டு மில்க் இல்லாத பிளெயின் ஓட்ஸ் கஞ்சி மட்டும் வச்சு குடிச்சிட்டு அப்புறமா அந்த வேலையும் பார்த்துட்டே இருந்தேன். ஸோ இந்த ஷெல்ஃபில் நம்ம மேலே எடுக்கிறது அடுக்கிறது இந்த மாதிரி பார்க்கும்போது கையில் வந்து ஹார்ம்ஸ்லாம் வந்து நல்ல எக்ஸசைஸ் கிடைக்கும். ஈவனாக நீங்களே 2 கையில் ஃபாலோ பண்ணிக்கோங்க, இந்த கையில் கொஞ்சம் வேலை, அந்த கையில் ஒரு கொஞ்சம் வேலை அப்படின்ற மாதிரி. அப்படியே வந்து லஞ்சுக்கு என்னன்னு பார்த்திங்கன்னா பூண்டு மொச்சை போட்டு நல்லா காரக்குழம்பு. பூண்டுமே வந்து நல்ல வெயிட் லாஸ்க்கும் சரி, மொச்சை இதெல்லாமே வந்து டாக்ஸிக் கேஸஸ், உடம்புல தேவையில்லாத கேஸஸ் எல்லாத்தையுமே வெளியேற்றும் இல்லையா? அதுக்காக வேண்டி மொச்சையும் பூண்டும் போட்டு நல்லா காரக்குழம்பு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டாச்சு.
இந்த இன்றைக்கி பிளேட் பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு பிளேட் சின்ன பிளேட்டாகவே எடுத்துக்கிட்டேன். ரைஸ் வந்து நிறையா ரைஸ் எடுக்காமல் கொஞ்சமாக ரைஸ் எடுத்துகிட்டு அதிலே டிவைட் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கணும். அப்புறம் 2-3 வாட்டிலாம் போட்டுக்காமல் ஒரே டைமில் பல்காக போட்டுட்டு அதிலே கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கணும், முடிச்சிடணும். அதோட திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அது எப்போ வரும் அப்படின்னா நம்ம டிவி பார்த்துட்டே சாப்பிடும் போது என்னென்னா நம்ம எவ்வளோ சாப்பிட்றோம்னு தெரியாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம், போட்டு போட்டு அடுத்தடுத்தது. அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணேன். ஈவினிங் பார்த்தா பாப்பா டிமார்ட் போகணுன்ட்டு அடம் பிடிச்சதுனால டிமார்ட் போயிட்டு அவளுக்கு பொட்டேட்டோ ஸ்பைரல் வாங்கி கொடுத்துட்டு நான் வந்து அத்திப்பழ ஜூஸ் மட்டும்தான் குடித்தேன். ஸோ நான் வந்து அதிக ஜங்க் ஃபுட்ஸ்லாம் சாப்பிட மாட்டேன். பாப்பாவையும் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நைட்டு வீட்டுக்கு வந்துட்டு தோசை 4 தோசை சாப்பிட்ற இடத்துல 2 தோசை தான் சாப்பிட்டேன். சட்னி காரக்குழம்பு வச்சுட்டு அதே மாதிரி ஒரு சொம்பு சுடு தண்ணி குடிச்சிட்டு நைட்டு சும்மா ஒரு ஆர்வத்தில் வெயிட்டை பார்த்தேன். ஒன்றும் குறைஞ்ச மாதிரி இல்லை, 0.05 கிராமாக ஏதோ சம்திங் சும்மா பார்த்துட்டு விட்டுட்டேன். ஆனால் பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் தெரிஞ்சுது. என்ன தெரிஞ்சுதுன்னு பார்த்திங்கன்னா கால் வலியே இல்லை. கால் வலிக்காக தான் மெயினாக இதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். கால் வலி இல்லை. அப்புறம் வழக்கம் போல் மண்டேலேருந்து ஆஃபீஸ் போகும்போது சாப்பாடு வந்து ரசம், பூசணிக்காய் கூட்டு, ஆப்பிள், மொச்சை அந்த மாதிரியே எடுத்துக்கிட்டேன். வாழைக்காய் பொரியல், நீர் காய்கறிகளாக அந்த புடலங்காய் அந்த மாதிரியே எடுத்துகிட்டு போனேன். இந்த பெரிய டிஃபன் பாக்ஸ் யூஸ் பண்ணாமல் சின்ன டிஃபன் பாக்ஸில் ஒரு கப் ரைஸ் மட்டும்தான், கூட எக்ஸ்ட்ரா மட்டும் அதிகமாக எடுத்துகிட்டு போனேன். ஸோ இந்த மாதிரி ஒரு வீக் ஒரு வாரம் நல்லா ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் அடியில் நடுவில் நடுவில் வந்து சப்பாத்தியே லஞ்சாக கூட எடுத்துக்கிட்டு போனேன். அப்படியே வீட்டு வேலை செஞ்சுட்டு ஒரு வாரத்துக்கும் வந்து லைட்டாக வாக்கிங்லாம் போக முடியல. ஏன்னா இப்போ மழை காலமாக இருக்கிறனால அதிகமாக வாக்கிங் போக முடியல. ஸோ இப்போ வந்து 80க்கு கொண்டு வரணும். அதனால தான் டார்கெட்காக நான் வந்து பாடுபட்டுட்ருக்கோம். அதனால் வந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. 1 வீக் கழித்து நான் பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிட் 85.70, நல்ல ரிசல்ட்டு. ப்ளஸ் கால் வலியும் இல்லை. இதுதான் என்னோடய வெயிட் லாஸ் டயட்.